திருப்போரூர் அடுத்த வெண்பேடு ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் பதினைந்தாம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு நூத்தி எட்டு வடமலை சாத்தி வழிபட்ட பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெம்பேடு ஊராட்சியில் ஸ்ரீ ஜெய் வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியான நேற்று பதினைந்தாம் ஆண்டு ஸ்ரீமத் அனுமன் ஜெயந்தி பக்தசிவம் பெருவிழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதலாவதாக மூலவர் ஸ்ரீ ஜெய் வீர ஆஞ்சநேயருக்கு திருவெண்ணெய் காப்பு சாற்றி அதில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை, அத்திப்பழம் ஆகியவற்றால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை யாகம் வளர்க்கப்பட்டது. பின்னர் திருக்குளம் அருகே இருந்த நூத்தி எட்டு பால்குடம் பக்தர்களால் கொண்டு எடுக்கப்பட்டு திருக்கோவிலில் அமைந்துள்ள சுமார் முப்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு பக்தர்களால் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுமார் பத்தாயிரத்தி எட்டு வடமாலை விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு சாற்றப்பட்டு அதன் தொடர்ச்சியாக சிறப்பு தீபதூப ஆராதனைகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் வெண்பேடு, காயார், இல்லலூர், ஈச்சங்காடு, அம்மாப்பேட்டை, நெல்லிக்குப்பம் மற்றும் சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு இத்திருக்கோவிலின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருக்கோவில் ஆலய ஒருங்கிணைப்பாளர் ஆஞ்சநேய குமார் கிராம பொதுமக்கள் ஆஞ்சநேய பக்தர்களை ஒருங்கிணைத்து செய்திருந்தார்.